தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். சவூதி அரேபியாவின் KAUST கருவிகள், திறமை மற்றும் படைப்பாற்றலின் மூலம் செயற்கை நுண்ணறிவுக்கான பார்வையை உருவாக்குகிறது. சவுதி உலகளாவிய செயற்கை நுண்ணறிவு மையமாக மாறும் முயற்சியில் கவுஸ்டின் செங்கடல் வளாகத்தில் உள்ள ஜெனரேட்டிவ் செயற்கை நுண்ணறிவு சிறப்பு கழகம் அடித்தள மாதிரிகள் மற்றும் கருவிகளை உருவாக்குகிறது. செயற்கை நுண்ணறிவு சவுதி உள்நாட்டு உற்பத்தியில் 12.4% பங்களிக்கும் என கணிக்கப்பட்டுள்ளது. வாடிக்கையாளர் சேவை, சந்தைப்படுத்தல், மென்பொருள், ஆராய்ச்சி ஆகிய துறைகளில் உற்பத்தி செயற்கை நுண்ணறிவு பெரும் தாக்கம் செலுத்தும் என மெக்கின்சி கூறுகிறது. கவுஸ்டின் COE gen செயற்கை நுண்ணறிவு தேசிய முன்னுரிமைகளில் 5 முக்கிய செயற்கை நுண்ணறிவு திட்டங்களை முன்னெடுக்கிறது. கல்வித்துறையில் வரும் கல்வியாண்டில் பள்ளி பாடத்திட்டத்தில் செயற்கை நுண்ணறிவு சேர்க்கப்பட உள்ளது. அடிப்படை அறிவுடன் இணைந்தால் மட்டுமே இது பயனுள்ளதாக இருக்கும் என வான்கா கூறினார். கவுஸ்டின் நிபுணர் வான்கா செயற்கை மீது மிகை நம்பிக்கை தவறு என்றும் கல்வி முதல் மருத்துவம் வரை பல துறைகளில் அது அதிகமாக பயன்படுத்தப்படும் என அவர் தெரிவித்தார். மனிதர்களின் செயல்திறனை செயற்கை நுண்ணறிவு 25% உயர்த்தும் என்றும் கூறினார். சவுதி KAUST உள்ளூர் பயன்பாட்டுக்கு ஏற்ற மற்றும் கலாச்சாரத்துடன் தொடர்புடைய செயற்கை நுண்ணறிவு கருவிகள் உருவாக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளது. அரபி, ஆங்கில இருமொழி ஆதரவு, தனிப்பயன் கற்றல், உள்ளடக்க உருவாக்கம், ஸ்மார்ட் நகர திட்டங்கள் ஆகியவற்றில் கவனம் செலுத்துகிறது. இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் 23.39. ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் 80.21. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு ரூபாய் 87.73. அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு ரூபாய் 300.78. ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் 1.16 என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் 22 கேரட் 1 கிராம் 387 ரியால்கள், ஒரு பவுன் 3096 ரியால்கள். இந்தியாவில் 22 கேரட் தங்கம் 1 கிராம் ரூபாய் 9470 என்ற அளவிலும் ஒரு பவுன் ரூபாய் 75,760க்கும் விற்கப்படுகிறது.